செய்தி. chennai maduravoyal பகுதியில் பைக் சாகசத்தில் இளைஞர் ஈடுபட்ட வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போதைய அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பொதுமக்கள் பயன்படுத்தும் சாலையில் ரீல்ஸ் மோகத்தில் இளைஞர்கள் இருசக்கர வாகனங்களில் சாகசத்தில் ஈடுபடும் காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் பார்த்திபன் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் பார்த்திபன், தற்பொழுது பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய நெடுஞ்சாலையில் இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தில் சாகசத்தில் ஈடுபடும் காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் எப்பொழுது நிகழ்ந்தது? அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா?
வணக்கம் சிகாமணி. chennai maduravoyal இந்த கோயம்பேடு போரூர் சுங்கச்சாவடி அருகே இந்த சாலையில தொடர்ந்து பட்ட பகலில ரீல்ஸ் மோகத்தில் இளைஞர்கள் ஆபத்தை உணராமல் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில இந்த பைக் சாகசங்களில் ஈடுபடுவதும், அது மட்டுமின்றி அந்த இளைஞர்கள் அதை ரீல்ஸ் மோகத்தில் அதை எடு வீடியோ காட்சிகளாக பதிவிட்டு சமூக வலைதளங்களில பதிவிட்டு வருவது வாடிக்கையாக கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த chennai maduravoyal பைபாஸ் இந்த நெடுஞ்சாலையில தொடர்ந்து இந்த சம்பவம் அரங்கேறி கொண்டிருப்பதாக வாகன ஓட்டிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. பல முறை வந்து இந்த பைக் சாகசத்தில் ஈடுபடுபவர்களால் வந்து பெரும் விபத்து ஏற்படுவதாகவும், மற்ற வாகன ஓட்டிகள் அச்சத்துடனே கடந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாகவும் வந்து வாகன ஓட்டிகள்லாம் தெரிவித்திருக்கிறாங்க. குறிப்பா வந்து சென்னை கோயம்பேடிலிருந்து maduravoyal பைபாஸ் வரைக்கும் வந்து செல்லக்கூடிய அந்த இளைஞர்கள் அந்த maduravoyal மேம்பாலம் அருகே அந்த இருசக்கர வாகனங்களை மேலே தூக்கியவாறு ரீல்ஸ் எடுப்பதற்காக இந்த ஆபத்தான செயலில் ஈடுபடுவர் தொடர்ந்து அதிகரித்து கொண்டு வரு வருகிறார்கள். இதனை வந்து கட்டுப்படுத்த வந்து ஆங்காங்கே வந்து ரோந்து வாகனங்களை வந்து தீவிரப்படுத்த வேண்டும் என்று வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைக்கிறாங்க. குறிப்பா இந்த இளைஞர்கள் இந்த பைக் சாகசங்களை எடுப்பது, மற்றொரு இளைஞர் வந்து பைக் சாகசங்களை ஈடுபடுவதை வீடியோ எடுப்பதற்காக முன்னே செல்கிறார், மற்றொரு இளைஞர் அந்த பைக் சாகசங்களை ஈடுபடுகிறார். இதனால் வந்து இவர்கள் பின்பகுதியாக வரக்கூடிய வாகன ஓட்டிகள் வந்து தங்களுடைய வாகனங்களை இந்த நெடுஞ்சாலையில வாகனங்களை வந்து மெதுவாக இயக்கக்கூடிய ஒரு இது வருது. ஏனென்றால் திடீரென்று இந்த இளைஞர்கள் சென்று போ சென்று கொண்டே இருந்தபோது திடீரென தங்களுடைய இருசக்கர வாகனத்தை மேலே தூக்கியவாறு இந்த வீலிங் செய்வது இது போன்ற செயல் ஈடுபடுவதால் அதை கண்டு உடனே அதிர்ச்சி அடைந்த மற்ற வாகன ஓட்டிகள் உடனே வந்து வாகனங்களை நிறுத்துவதற்கு முயற்சி செய்கிறாங்க. இதனால் வந்து ஒன்று பின் ஒன்றொன்று விபத்து ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறாங்க. எனவே இந்த maduravoyal இந்த போரூர் உள்ளிட்ட பகுதியில் சாலையில செல்லக்கூடிய இந்த இளைஞர்களை வந்து துரிதமாக நடவடிக்கை மேற்கொண்டு இது போன்ற பைக் சாகசங்களில மேற்கொள்பவர்களை கைது செய்ய வேண்டும் என தற்போது வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைக்கிறாங்க. சிகாமணி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.